பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னை அவர் வரைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உள்ளங்கையில உங்களை வரைஞ்சு வச்சிருக்கிறாராம். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாறு, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது. இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அவர் உங்களை வரைஞ்சு வச்சிருக்காராம், உள்ளங்கையில வரைஞ்சு வச்சிருக்காராம். இன்னைக்கு பாருங்க, நிறைய பேர் இதெல்லாமும் இந்த டேட்டோங்கிற ஃபார்முலால கையில காலில் உடம்புல நிறைய இடத்துல வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க. கேட்டா மறக்கக்கூடாதான், அது ஞாபகமா இருக்கணுமா. பாருங்களேன், நேசிக்கிறவங்கள கையில பச்சை குத்தி வச்சிருக்காங்க. திடீர்னு பார்த்தா வேற ஒருத்தங்களை திருமணம் பண்ணி அந்த பச்சை குத்தி வச்சிருக்கிறத அழிச்சிடுறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்லை, உங்க பேரு, உங்க குடும்ப பேர், உங்க பிள்ளைகள் பேரு, உங்களெல்லாம் அவர் எழுதி வச்சு வரைஞ்சு வச்சிருக்காராம். என் பிள்ளை இப்படிதான் இருப்பா, என் பிள்ளைய நான் எப்பவும் பார்த்துக்கிட்டே இருப்பேன், என் பிள்ளை என்னுடையவள், என் மகன் என்னுடையவள், என் மகள் என்னுடையவள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்காராங்க. உங்களை வரைஞ்சி வச்சிருக்காராம் பாருங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது தெரியுமா? நம்மளை டேட்டோ மாதிரி வரைஞ்சவங்களுக்கும், நான் உன்னை மறக்கவே மாட்டேன்னு காரில் பேர் எழுதுறவங்களுக்கும், அல்லது மற்ற இடத்துல பேர் எழுதி நம்மளுக்காக சும்மா நம்மளை திருப்திப்படுத்த அவங்க நம்மளுக்கு பெரிய ஆளாக தெரிவாங்க. ஆண்டவர் சொல்றாரு, இல்லை, உன்னை நான் என் இருதயத்தில், என் கையில், என் சிந்தனையெல்லாம் வரைஞ்சி வச்சிருக்கேன், எப்பவும் நான் உன் நினைவாக தான் இருக்கிறேன், உன்னை நான் மறக்க மாட்டேன் மகளே, மகனே, உன்னை நான் மறக்க மாட்டேன். எத்தனையோ பேர் உன்னை மறந்துட்டாங்களே சகோதரா. ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை மறக்க மாட்டேன் சகோதரா, நீ பயப்படாத மகனே, நான் உன் கூட இருக்கேன்னு ஆண்டவர் தீர்க்க தரிசனம் உன்னோடு பேசுறார்.